இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மைசூர் ரசம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கடாயில் ரெண்டு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இப்போது பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு அஞ்சாறு மிளகு. ஏன்னா எங்களோட குட்டீஸ்லாம் லீவுக்கு வந்திருக்கிறதுனால நாங்கள் காரம் சாப்பிட மாட்டாங்க பசங்கள்லாங்கிறதுனால நான் காரம் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அது மாதிரி போட்டுக்கோங்க. கடைசியாக நம்ம இறக்கும் போது ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். இதை பாருங்கள், இதை லைட்டாக நம்ம வந்து சிம்மில் போட்டு வறுத்துக்கலாம். நான் அடுப்பு ஆஃப் பண்ணி வறுப்பட்டுருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வந்துருச்சு பாருங்கள். நம்ம இறக்கும் போது ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்தது ரசத்துக்கு தேவையான நான் ஒரு மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிப்போம். கழுவி ஊற்றிக்கலாம். இப்போது இப்போது தக்காளி ஊற்றியாச்சு. இப்போது இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுடலாம். இப்போது நான் வந்து இது ஒரு ஆறு ஏழு பேர் சாப்பிட்றதுக்கு தான் வைக்கிறேன். இதுக்கும் இப்போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளித்தண்ணியை ஊற்றிடலாம். இது கொஞ்சம் புளிப்பாகவே இருக்கட்டும். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும். அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். பாருங்கள், வறுத்த கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, மிளகா, மிளகு எல்லாத்தையும் நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், ரசம் தக்காளி புளி எல்லாம் நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம அரைச்ச பொடியை போட்டுடலாம். போட்டுடலாம். ஒரு சின்ன பீஸ் வெல்லம் போட்டுடலாம். நல்லா போட்டு ஒரு கொதி கொதிக்கட்டும். அடுத்தது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பவுட்ரு போட்டு ஒரு கொதி விட்டு ரசத்தை இறக்கிட்டேன். இப்போது இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் ஜீரகத்தூள் வந்து வறுத்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். அடுத்தது இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கூட வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் எல்ஜி பெருங்காயம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் செஞ்சு அசத்துங்க. எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.